கரூர் அம்மாப்பட்டியைச் சேர்ந்தவர் நந்தகோபால். அதே பகுதியைச் சேர்ந்த கல்லூரி மாணவியை நந்தகோபால் ஒருதலையாக காதலித்துள்ளார். நந்தகோபால் தாய் கலா மாணவியின் வீட்டில் பெண் கேட்டுள்ளார். பெண் வீட்டார் திருமணத்திற்கு சம்மதிக்கவில்லை. இந்நிலையில் நேற்று காலை தோழிகளுடன் கல்லூரிக்கு நடந்து சென்ற மாணவியை மர்ம கும்பல் ஆம்னி காரில் கடத்தியது. மாணவியின் சகோதரி தாந்தோணிமலை போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுத்தார். கரூர் எஸ்பி ஃபெரோஸ்கான் தலைமையில் 3 தனிப்படைகள் அமைக்கப்பட்டது. போலீசார் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து மாணவியின் மொபைல் சிக்னலை டிராக் செய்தனர். மாணவியின் மொபைல் சிக்னல் திண்டுக்கல் கோடாங்கிப்பட்டியில் இருந்ததை தொடர்ந்து போலீசார் ஸ்பாட்டிற்கு விரைந்தனர். விசாரணையில் கல்லூரி மாணவியை ஒருதலையாக காதலித்த நந்தகோபால் தனது பாட்டி வீட்டில் கல்லூரி மாணவியை கடத்தி வைத்திருந்தது உறுதி செய்யப்பட்டது. சுமார் 10 மணி நேரம் தேடுதலுக்கு பிறகு போலீசார் கல்லூரி மாணவியை பத்திரமாக மீட்டு பெற்றோரிடம் ஒப்படைத்தனர். நந்தகோபால், அவரது தாயார் கலா, நண்பர்கள் கருப்பசாமி, சரவணன் மற்றும் பழனிசாமி ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். ஆம்னி கார் பறிமுதல் செய்யப்பட்டது. விசாரணை தொடர்கிறது.